மீண்டும் அதிமுகவில் ஓபிஎஸ் அதிர்ச்சியில் எடப்பாடி. நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் இந்த மூன்று நபர்களும் எப்பொழுது அதிமுகவை வருவார்கள், அதிமுக எப்பொழுது வெற்றி வாய்ப்பை பதிவு செய்யும் அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய நபர்கள் இது வரைக்கும் நினைச்சிருக்காங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இவர்கள் அனைவரும் யாருமே அதிமுக வரவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலையும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நேற்று தினம் ஒரு தகவலானது வெளியாகிறது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாகி இருக்கிறது. அதாவது அதிமுக ஒன்றிணைவதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் தடையாக இருக்கிறாராம். அதற்கு அவர் சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து 10 தேர்தல்களே தோல்வியை தழுவிருக்கிறது. அடுத்து 2026 சட்டமன்றத்தில் தான் கடைசி வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது. அதுலேயுமே அதிமுக தோல்வியை தழுவினால் கண்டிப்பாக அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்களை எடப்பாடி பழனிசாமி வெளியேற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படும். இதைத்தான் மனதில் வைத்துக் கொண்டு எடப்பாடி பழனிசாமி அடுத்த கட்ட வேலைப்பாடுகளை பார்த்துக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் அதிமுகவில் இணைந்தால் அப்படி என்னென்ன நடக்கப் போகிறது அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமி ஒரு வார்த்தைகளாக சொல்லியிருக்கிறார். என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்திய சென்றவர்கள் நம்மால் நீக்கப்பட்டவர்கள் எல்லாரையும் மீண்டும் நம் கட்சியில் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஒரு அணியாக நின்று எடப்பாடி பழனிசாமி நிறைய பேர் வலியுறுத்திருக்காங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இதற்கு மசியவில்லை அப்படின்னு சொல்லியாகணும். இணைகளின் ஆபீசர்களை மறுத்த எடப்பாடி பழனிசாமி அவரை மீண்டும் சேர்த்தால் மீண்டும் நீங்கள் அடிமையாகி விடுவீர்கள், இது உங்களுக்கு ஏற்புடையதா? கடந்த காலங்களில் சம்பாதித்து சேர்த்து வைத்திருக்கும் சொத்துகளில் கணிசமானவர்களை கேட்டு மிரட்டுவார்கள், உங்களால் கொடுத்து விட முடியுமா? உங்களில் சில பேரிடம் ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது கனமான தொகையை கொடுத்து வைத்திருந்தார் சசிகலா, அதை திரும்ப கேட்பார், திரும்பி கொடுக்க இஷ்டமா? மன்னார்குடி தரப்பை சேர்த்தால் இதெல்லாம் நடக்கும். இதில் உங்களுக்கு சம்மதம் எனில் கட்சியின் பொதுக்குழுவை கூட்டுவோம், ஓட்டெடுப்பு நடத்தலாம், பொதுக்குழு ஒப்புக்கொண்டால் அதுக்கு அடுத்தபடியாக அடுத்து ஒன்றிணைப்பை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லி மற்ற நபர்களை பூராமே நமது எடப்பாடி பழனிசாமி தற்போது பிளாக்மெயில் பண்ணி வைத்திருப்பதாக தகவலும் வெளியாகி இருக்கிறது. இப்போ செங்கோட்டையன் ஆகட்டும், அதே போல பார்த்தீங்கன்னா நமது எஸ்பி வேலுமணி, இந்த மாதிரி நபர்கள் எல்லாமே அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொல்லக்கூடிய வகையிலே சசிகலா அம்மையார் உள்ளே வந்தால் அவர்கள் உங்களிடம் பணம் வாங்குவார்கள், அவர் கொடுத்து வைத்த அந்த பழைய தொகையும் கேட்பார். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சம்பாதித்து வைக்கக்கூடிய சொத்துக்களிலும் பங்கு கேட்பார்கள். அதையெல்லாம் கொடுக்க உங்களால் உங்களுக்கு சம்மதம் என்றால் சொல்லுங்கள், பொதுக்குழுவை கூட்டி முழு முடிவெடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்போது அதிரடியான ஒரு தகவலை அங்க இருக்கக்கூடிய முக்கிய நபர்களிடம், அதாவது அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அவர்களிடம் சொல்லியிருக்கிறார். ஆனால் அவர்கள் பூராமே சசிகலா அம்மையாரை இணைக்கிறோமோ இல்லையோ ஓபிஎஸ்ஐ அதிமுகவில் இணைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தை பேசியிருப்பதாகவும், அதற்கு எடப்பாடி பழனிசாமி இதுவரைக்கும் எந்த விதமான பதில்களையும் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாகி இருக்கிறது. அப்படி எடப்பாடி பழனிசாமி முடியவில்லை என்றாலுமே இந்த நபர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்தால் கண்டிப்பாக ஓபிஎஸ் அதிமுக வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிதான் சொல்லியாகணும். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.